இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, இறைவனுடைய அருளோடும் ஆசீரோடும் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நான் மற்ற ஊர்களிலும் இறை ஆட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே சொல்லுகின்றார், நான் மற்ற ஊர்களிலும் சென்று நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழக்கூடிய நானும் நீங்களும் கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை கையில் எடுக்க வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும், எடுத்து கொடுக்க வேண்டும், எடுத்து உடைக்க வேண்டும், எடுத்து பகிர வேண்டும். அந்த வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்த வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து அவருடைய வார்த்தைகள் எல்லாமே எங்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றன, வாழ்வுக்கு வழிகாட்டுகின்றன, வாழ்வை முழுமையாக்குகின்றன. இந்த எண்ணங்கள் சிந்தனைகள் எப்பொழுதுமே எங்களுடைய உள்ளத்திலே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் எங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதுமே எங்களை விழிப்பாக வைத்திருக்க உந்துதலாக உந்தப்பட வேண்டும். நாங்களும் கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை எடுத்துச் செல்லும், எடுத்து கொடுக்கும், அதன் மூலமாக அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழும் இறைவனுக்கு ஏற்ற உரிய உள்ளங்களாக நாங்கள் வாழ வேண்டும், நாங்கள் மாற வேண்டும். கிறிஸ்துவும் கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளும் எல்லோருக்கும் உரியது. குறிப்பிட்ட இனத்திற்கோ, குறிப்பிட்ட சமூகத்திற்கோ, குறிப்பிட்ட நாட்டினருக்கோ, என் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே அல்ல, மாறாக முழு உலகத்திற்கும் அது உரியது. இதனை நாங்கள் மனதில் இருத்தி சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளோடு நற்செய்தியோடு எங்களுடைய வாழ்க்கை பயணம், நற்செய்தி பணி தொடரப்பட வேண்டும், தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களிடம் எதிர்பார்க்கின்றார், விரும்புகின்றார். இன்று அன்னையாம் திருச்சபையானவள் புனித ரோசலின் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. புனித ரோசலின் இறைவனுக்கு ஏற்ற உரிய உள்ளமாக தன்னை இறைவனுக்கு கொடுத்தார்.
இறைவனுக்காக தன்னையே தியாகம் செய்தார். அந்த புனிதருடைய வழியிலே இன்றைய இந்த நாளுக்குள் நுழைவோம். நற்செய்தியை கையில் எடுப்போம். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப நாங்கள் நற்செய்தி பணியாளர்களாக மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.